ஐ கிளாஸ் டைமண்ட் இன்ஸ்டிடியூட்டில் நூறு சதவீத வேலை வாய்ப்புடன் கூடிய டைமண்ட் கிரேடிங் அண்ட் ஜெமாலஜி வகுப்புகள் பயிற்றுவிக்கின்றோம். மேலும் எங்களிடம் வைரம் மற்றும் ரத்தினங்களின் உண்மை தன்மை மற்றும் தரத்தினை அறியும் அதிநவீன கருவிகளை கொண்ட ஜெம் டெஸ்டிங் லேபரேட்டரியும் எங்களிடம் உள்ளது. வைரம் ரத்தினங்களை கற்களாகவோ அல்லது ஆபரணங்களாகவோ பெற்றுக்கொள்ள ஜிஐஏ டைமண்ட் ஜுவல்லரி உடனே அணுகுங்கள்.
வணக்கம் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குருப்பெயர்ச்சி பலன்களை நாம வந்து மேசராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியானது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமான காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பயிற்சி நடைபெறும் என்றால் நிகழும் மங்களகரமான விசுவாவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம். நமக்கு என்ன பலன்கிறது ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல மேசராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறாருன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. எப்படி உங்க ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டா டக்குன்னு பதில் சொல்றீங்களோ அதே மாதிரி உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ராசி கட்டத்துல குரு எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அவர் உச்சம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி பெற்றிருக்கிறாரா, நட்பு பெற்றிருக்கிறாரா, பகை பெற்றிருக்கிறாரா, வக்கரம் பெற்றிருக்கிறாரா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்பதான் நான் சொல்ற இந்த பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். இயற்கை சுபகிரகம் எனப்படும் குரு பகவான் தெய்வீகத்திற்கும் நல்ல ஞானத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறார். பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக, கவனமா கேட்டுங்க மேசராசி நேயர்களே, பொதுவாக குரு பகவான் கோச்சார ரீதியாக ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்ல குரு பகவான் வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இடத்தெல்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு பகவான் இருந்தாருன்னா நீங்க கொடுத்து வைத்தவர் என்றே சொல்லலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பலன்கள்ல மேசராசிக்கு உண்டான பலனை நம்ம பார்க்கலாம். மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுவரை இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான், கடந்த ஆண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மேசராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பெயர்ச்சியில உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் என்னும் காரிய வீரிய வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர சகோதரி ஸ்தானத்துக்கு வந்து வருகிறார். இந்த மூணாம் இடத்துல வந்து அமர்கிறார். பொதுவாகவே உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் எட்டுக்கும் பதினெட்டாம் எட்டுக்கும் அதிபதியா இருந்த குரு பகவான் இந்த முறை உங்களோட ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வருகிறார். இந்த மூணாம் இடத்துல வந்து நிற்கிறார் இல்லையா, அந்த இடத்துக்கு உண்டான பலன் என்னங்கிறத முதல்ல பார்த்துக்கோ. இந்த மூணாம் இடங்கிறது காரிய வீரிய வெற்றி ஸ்தானம். இது வரைக்கும் நீங்க உங்களுக்கு தடைபட்டிருந்த காரியத்தெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றலை குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப பல விஷயங்களை மாற்றி அமைச்சு உங்களுக்கு பல விஷயத்துல சாதகமான பலனா நடக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உண்டு பண்ணுவார். அந்த சொத்துல ஒரு பங்கோ இல்ல அது மூலமா ஏதாவது வரவோ உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். உடன் பிறந்தவங்கள்ட்ட அனுசரித்து நடந்து கொள்றது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுங்க. எதிலுமே திட்டமிட்டு செயல்படுவது எதிர்பார்ப்புகளை நிறையவே உங்களுக்கு நிறைவேற்றும். எதிர்பாராத சில உதவிகளா கடன் சார்ந்த நெருக்கடிகள் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, மனதிற்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானவரோட வழியில மகிழ்ச்சியான சூழல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த மறைமுக தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மன உறுதியையும் ஒரு பேராற்றலையும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், மனசுல ஒரு திருப்தியற்ற சூழலும் உங்களுக்கு உண்டாகும் இந்த காலகட்டத்தில். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க, ஆழம் பார்த்து கால வைங்க. உங்களோட உயர் அதிகாரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களோட உயர் அதிகாரிட்டையோ இல்லை உங்களோட மேனேஜர்கிட்டயோ சூப்பர்வைசர்கிட்டயோ இவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அனுசரிச்சு அவங்க எது சொன்னாலும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய சூ சூழ்நிலை உண்டு பண்ணிங்க. வெளிவட்டார தொடர்புல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப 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 முக்கியம். குடும்ப உறுப்பினர்கள் உறவு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல சித்தப்பாவா இருக்கட்டும், பெரியப்பாவா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், மாமா மச்சனை யாரா இருந்தாலும் அந்த உறவுக்காரங்கள்ட்டலாம் கொஞ்சம் எது சொன்னாலும் அவங்கள்ட்ட அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணிக்கிங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல வந்து நின்னார் இல்லையா, அதுக்கு உண்டான பலன் தான். பொதுவாக மேசராசிக்கு யோகாதிபதி யாருன்னா குரு பகவான் தான். ஆனால் மூணுல குரு வரும்போது பெருசு பெருசா உங்களுக்கு இந்த மேசராசிரியர்களுக்கு எந்த விதமான பா பாதிப்பு உண்டு பண்ண மாட்டாங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து பொது இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு பொதுவான பலன்கள் பார்க்கும்போது அது மேசராசி உள்ள பெண்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்களோட அறிமுகம் நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, புதிய ஆண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. புதிய இந்த பெண்களுக்கு, மேசராசி உள்ள பெண்களுக்கு, அது காதலித்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி உள்ள பெண்கள்னா உங்களுடைய காதலர்கள்லாம் கொஞ்சம் சுய கட்டுப்பாடோட பழகுங்க. மன சஞ்சலமெல்லாம் அடையும். ஏன்னா அந்த மூணாம் இடங்கிறது காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் மட்டும் கிடையாது, போகஸ்தானம், சுகஸ்தானம், காமஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு வரும்போது மனதில் தேவையில்லாத சஞ்சலம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது குறிப்பாக சொல்லும் போது பெண்களை வந்து ரொம்ப ரொம்ப சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். அது காதலித்து கொண்டிருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், உங்களை காதலர்கிட்ட கொஞ்சம் எல்லை மீறாம கவனமா இருந்துங்க. அதே கல்யாணம் ஆன பெண்களும் சரி, புதிய ஆண் நண்பர்கள்ட்ட பழகும் போது உங்களுடைய மொபைல் நம்பரையோ இல்லை வாட்ஸ்அப் நம்பரையோ இல்லை இன்ஸ்டாகிராம் ஐடியெல்லாம் உங்கள்கிட்ட அவசரப்பட்டு கொடுத்துடாதீங்க.
டபுள் மீனிங் பேசக்கூடிய ஆண்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் தள்ளியே இருங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுங்க. அது மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒற்றுமையா இருக்கும், நெருக்கம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை ஏதாவது மன கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு இருந்தவங்களாம் இந்த காலத்துல பஞ்சு நெருப்பும் ஃபயராகக்கூடிய சூழ்நிலை நிறையவே நடக்கும். ரெண்டு பேரும் தலையண மந்திரத்துக்கு மயங்கி கிடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிலாம் அதுவும் கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி டைவர்ஸ் கேஸ்ன்னு இருந்தவங்களாம் ஒன்று சேர வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். மனசுல நினைத்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் உங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப உடல் பிரச்சனையா இருந்த விஷயங்கள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய துறையை சார்ந்த தேடல்களும் உங்களுக்கு நிறைய நடக்கும். தந்தை வழியில் இருந்த கருத்து வேறுபாடும் நீங்க ஒற்றுமை ஓங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த பெண்களுக்கு மேசராசி உள்ள பெண்களுக்கு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்துல அதிகாலையில் எந்திரிச்சு படிச்சீங்கன்னா, ஏன்னா மூணாம் இடங்கிறது காரிய வீரிய வெற்றிங்கிறத புரிஞ்சுங்க. அதான் நீங்க என்ன பண்றீங்களோ எல்லா காரியத்தை நிறையவே சாதிப்பீங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் நிறைய நினைத்த மதிப்பெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டி தேர்வு பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விளையாட்டு போட்டிகள்லாம் பரிசு பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் போய் பரிசு பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய உண்டு. அது மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தமா படிப்புல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களோட விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட்டு விசாலாம் கிடைக்காம இருந்தவர்களும் இந்த காலகட்டத்தில் மூணாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடிய இடத்துல சில சிக்கலான சூழ்நிலை நீ சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நடக்கும். அதனால வாய்ப்புகள் உங்களுக்கு நீங்கள் எப்படி கவனமாக இருந்துங்கிறத புரிஞ்சுங்க. அந்த கவனம் இல்லைன்னா கவனம் சிதறி போச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் தடைப்படுங்கிறத புரிஞ்சுங்க. உயர் அதிகாரிகிட்ட திருப்ப சொல்றேன், உயர் அதிகாரி உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சூப்பர்வைசரோ இல்லை மேனேஜரோ இவங்கள்ட்ட விட்டு கொடுத்து அவங்க எது சொன்னாலும் தலையாட்டிட்டு போங்க. அப்பதான் நிறைய விஷயங்களை காரியம் சாதிக்க முடியுங்கிறத புரிஞ்சுங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்க வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும். சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்கும். எல்லாமே சில தாமதத்துக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை தொடர்பான விஷயங்களை நிறைய வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க சம்பந்தமான வேலை வாய்ப்புல ஈடுபட்டு இருக்கிறவங்க, இல்லை அரசு வேலை தான் வேணுங்கிற ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டு, ரயில்வே எக்ஸாம் எழுதிட்டு, நீட்டு சம்பந்தமான மருத்துவ படிப்பு எழுதிக்கிட்டு காத்துட்டு இருக்கவங்களாம் சாதகமான பலனா நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டுங்கிறத புரிஞ்சுங்க. வியாபார சம்பந்தமான பல விஷயங்கள்ல அலைச்சல் உங்களுக்கு இருந்தாலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்கிறது உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது, அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிச்சிருக்கவங்களாம் உங்களை கூட்டாளிகளை அனுசரித்து போயிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் இப்போ நான் சொன்னதெல்லாம் குருவோடைய நின்ற இடத்துக்கு உண்டான பலனையும் பொது பலனையும் தான் சொன்னேன். இப்போ அவருடைய பார்வை பலன் இருக்கிறது பார்த்தீங்களா, குரு இப்போ எங்க வந்திருக்கிறார்? மூணாம் இடம்னு காரியவரிய ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார் இல்லையா? அங்கிருந்து அவருடைய பார்வை பலங்கிறது ஐந்தாம் பருவம் எங்க பாக்குறாருன்னா கலத்தர ஸ்தானத்தை பார்க்கிறார். கலத்தர ஸ்தானம் திருமண ஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவன் மனைவியோட உறவு ஸ்தானத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு.
தவறி போன சில வாய்ப்புகளும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிர்வாக திறமையை வெளிப்படுத்தி பாராட்டும் பரிசு பதக்கங்களும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நடக்கும். அயல்நாட்டு சம்பந்தமான வேலை தொடர்புல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய கைக்கூடி வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பருவையாக ஒன்பதாம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் நீங்க போகாத புனித ஸ்தலங்கள்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். பணவரவுகள் இருந்த தடைப்பட்டு இருந்த விஷயங்கள்ல பணவரவு, பணப்புழக்கங்களை ஏதாவது தடை இருந்திருக்கும். மிகப்பெரிய கடன் தொகை வெளியில கொடுத்துட்டு மீட்க முடியாதவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். மருத்துவ தொடர்பான துறையில வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. வழக்கு சார்ந்த நுணுக்கங்களை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அந்த வக்கீல் சம்பந்தமான படிப்பு, வழக்கறிஞர் சம்பந்தமான, நீதிபதி சம்பந்தமான படிப்புகள்லாம் நான் படிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அது சம்பந்தமாக நிறையவே புரிஞ்சுப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பருவாயாக பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால மனசுல இருந்து வந்த கவலைகள் குறையும் சார். மனுஷனுக்கு என்ன பெரிய விஷயம்னா நம்மள்ட்ட எதுவுமே கவலையே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த கவலைகளை அந்த காலகட்டத்தில் நன்றி கண்டிப்பாக குறையக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி நேயர்களுக்கு உண்டு. எதிர்பார்த்த சில விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வருங்கிறத புரிஞ்சுங்க. நீங்க நினைக்கிறது ஒண்ணுக்கு டபுள் மடங்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். பெரிய பெரிய நிபுணர்களோட ஆலோசனையால் வியாபாரத்திலையும் சரி லாபத்தை நிறைய மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த மேசராசி நேயர்கள் நிறைய ஈடுபடுவீங்க. உடல் ஆரோக்கிய பிரச்சனைங்கிறது நீங்கி மனசு ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்கும். கௌரவ பொறுப்புகள், வெளிவட்டார தொடர்புகள் நிறைய நடக்கும். ஒரு உயர்ந்த பதவி, அந்தஸ்தான பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுலாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு போஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியலில் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் குரு பகவானோட பார்வை பலன்கள். ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை நீங்க ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை நீங்க தரிசித்து வரலாம். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டக்கி பக்கத்துல இருக்கக்கூடிய வசிஷ்டர் கோயில் இருக்கக்கூடிய ராஜகுருவை நீங்க ஒரு முறை வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசிரியர்களுக்கு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி பலன்கள் மேசராசிக்கு அனைத்தும் நன்மையா அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லத சொன்னா நம்புவீங்க, கெட்டத சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.